வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் சுமார் 1,63,000 ரூபாய் செலவில் புதிதாக கட்டப்பட்ட சார்பு பதிவாளர் அலுவலகத்தை இன்று தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் காணொலி மாநாடு மூலம் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து வேலூர் மாவட்ட ஆட்சியர் திருமதி வே.இரா. சுபலட்சுமி அவர்கள் இன்று மாலை அலுவலகத்தை நேரில் பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் குடியாத்தம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு. அமுலு விஜியன், வருவாய் கோட்டாட்சியர் திருமதி சுபலட்சுமி, வட்டாட்சியர் திரு. டி. பழனி ஆகியோர் கலந்து கொண்டனர். செய்தியாளர் கே.வி.ஆர். செய்தி வாசிப்பு மதன்ராஜ்.
இன்னும் கொஞ்சம் கீழே அப்படியே பாருங்க.